மக பேரவைத் தலைவரோட, காற்றும் நீரும் வனமின்றி இல்லை சாத்தியம். காட்டு வளம் காத்து நாட்டு வளம் காப்போம். நம் சந்ததிகள் செழித்திருக்க வன பாதுகாப்பில் விழித்திருப்போம் என்று தெரிவித்து இந்த வருடத்திற்கான வனத்துறையின் அறிவிப்புகளை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வன பேரவைத் தலைவர் அவர்களே, காடுகளை வளமாக்குவதில் பேருயிரான யானைகளின் பங்களிப்பு மிக முக்கியமானது. அத்தகைய யானைகளை பாதுகாப்பது நமது கடமை என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் இந்த அறிவிப்பு புத்தகம் யானைகளை முன்னிறுத்தி வடமை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு ஒன்று. மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பக அறக்கட்டளையில் உள்ள சமூக அடிப்படையிலான அமைப்புகள் மூலம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவில் சமூக அடிப்படையிலான சூழல் சுற்றுலா பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். அறிவிப்பு ரெண்டு. கோயம்புத்தூர் உள்ள Tamilnadu வன உயிர் பயிற்சிக மரபியல் பிரிவில் பூர்வீக இன விதை பெட்டகம் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்படும். Tamilnadu மரங்கள் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிக்கை செய்யப்படும். Tamilnadu மாநில வனக்கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடப்படும். டாக்டர் ஏஜேடி ஜான்சிங் வன உயிரின பாதுகாப்பு விருது இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையுடன் வழங்கப்படும். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரவு வான் பூங்கா அமைக்கப்படும். தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் ஆமைகளை பாதுகாக்கும் பொருட்டு வருடத்திற்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆமை பாதுகாவலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். தஞ்சாவூர் கோட்டம் கும்பகோணம் சரகம் அணைக்கரையில் முதலைகள் பாதுகாப்பு மையம் ரெண்டு புள்ளி அஞ்சு சைபர் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். கூடலூர் மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள ஆர்கிடேரியங்கள் மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் வனப்பகுதியில் உள்ள மலையேற்ற வழித்தடங்களுக்கான வரைபட புத்தகங்கள் உருவாக்கப்படுவதுடன் அத்தடங்களின் அடிப்படை வசதிகள் நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.